ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன என பொதுவான நமது ராசி பலன்கள் வாயிலாக நமது ராசிக்கான இன்றைய தினத்திற்கான காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், அலுவலக வாழ்க்கை எப்படி இருக்கும் மற்றும் வியாபாரம் எப்படி இருக்கும் என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். ஒருவேளை நீங்கள் நமது ராசிக்காரர்களாக இல்லை அப்படின்னா மற்ற ராசிகளுக்கான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் கொடுத்துருக்கேன். ஸோ mesham முதல் meenam வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து கீழே இருக்குது டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில். ஸோ அதை கிளிக் பண்ணி உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுப தின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் இன்றைய தினம் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். மற்றவங்களை மனசார கூட நீங்கள் தீங்கு நினைக்காமல் இருக்கும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதன்படி வாழ்ந்தால் சித்தர்கள் வாக்கின்படி நீங்கள் இறைவனுடைய பரிபூர்ண அருளை நீங்கள் கண்டிப்பாக பெற்றிட முடியும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் புதன்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் 28ஆம் தேதி 2022ஆம் வருடங்க புதன்கிழமை. இன்றைய தினம் தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் 13ஆம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சஷ்டி தினங்க. முருகன் வழிபாட்டிற்கு உகந்த நாள் இன்றைய தினம். எனவே அனைவரும் வள்ளலான ஆறுமுக பெருமானின் அருளை அனைவரும் பெற்றிட முடியும். எனவே இந்த சூழ்நிலையை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது ராசிக்கு 10ஆம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கிறாருங்க. 2ஆம் இடமான தனஸ்தானத்தை புதன் சுக்கிரன் ஆகிய கிரகங்கள் பார்த்து கொண்டுள்ளது. ஒரு சிறப்பான நல்ல யோகம் தரக்கூடிய அமைப்புங்க. இத்தகைய சிறந்த யோகமான அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் தொழில் புரியும் அன்பர்களுக்கு நல்ல தன லாபங்கள் நிறைந்த ஒரு மகிழ்ச்சியான தினமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. 2ஆம் இடம் அருமையா இருக்கிறதுனால தனஸ்தானம் ரொம்ப ரொம்ப வலுவா இருக்குங்க. தன லாபங்கள் அதிகரித்து காணப்படக்கூடிய யோகம் இருக்கு. இந்த தினம் உறவினர்கள்ட்ட கூட இருக்கக்கூடிய அந்த பகைமை நிலைமை மாறி நட்புறவு மேம்படக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்திருக்குங்க. தொழில் சம்பந்தமாக தொலைதூரத்திலிருந்து ஒரு நல்ல தகவல் வந்து சேரும். எனவே அதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. பயணங்களை நீங்கள் தவிர்க்காமல் மேற்கொள்ளுங்கள். பயணங்கள் மூலமாக உங்களுக்கு சாதகமான நல்ல சூழ்நிலைகள் இருக்கு. குடும்பத்துல அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவை பெருகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்ப இருக்கிறதுனால குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இனிமையாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கும் நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை உங்களது சக ஊழியர்கள் மற்றும் உங்களது உயர் அதிகாரிகள்கிட்ட உங்களுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால நல்ல ஒரு மனமகிழ்ச்சியான ஒரு இனிமையான சூழ்நிலை இன்றைக்கு நிகழுங்க. இன்றைய தினம் உங்களது அலுவலக பணிகளை உங்கள் ஹையர் அஃபீஷியல் எல்லாருமே இதுவரைக்கும் சண்டை சச்சரவோடு இருந்த சூழ்நிலை மாறி இப்பொழுது உங்களோட இணக்கமாக இருக்கக்கூடிய ஒரு அருமையான சூழ்நிலை இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு மனமகிழ்ச்சி அதிகரிக்குங்க.
இன்றைய தினம் கொஞ்சம் ஓய்வு நீங்க எடுத்துக்க வேண்டியது அதிகங்க. ஓய்வு இல்லாமல் உழைக்கிறது உங்களுக்கு இன்றைய தினம் டயர்டாக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு நண்பர்களே. நிதி வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு ரொம்ப செழிப்பாக இருப்பீங்க. கடன்களிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு யோகம் அதன் மூலமாக உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினம் நீங்க சில பார்ட்டிகள் அரேஞ்ச் பண்ணக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க கண்கள் பிரகாசமாக மாறக்கூடிய வகையில் நல்ல ஒரு இனிமையான ஒரு காதல் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்கு. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் அலுவலக பணிகளை உங்க பாஸ் வந்து ஏன் உங்ககிட்ட கொஞ்சம் கடுமையாக நடந்துக்கிறாரு அப்படின்ற உண்மையை நீங்க இன்னைக்கு தெரிஞ்சுக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அவசரப்பட்டு எந்த விதமான முடிவும் எடுக்கக்கூடாதுங்க. இன்றைய தினம் நீங்கள் அவசரப்பட்டு நிதானமாக முடிவெடுத்தீங்கன்னா பிற்காலத்தில் வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படலாம். எனவே பொறுமையாக இன்றைய தினம் உங்களது முடிவெடுக்கும் விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டியது அவசியம். இன்றைய தினம் இல்வாழ்க்கையில உங்களுடன் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் எல்லாத்தையும் மறந்து உங்களது வாழ்க்கை துணையானவர் அன்புடன் உங்களை கட்டி தழுவி கொள்ளக்கூடிய ஒரு இல்லற வாழ்க்கை இனிமையாகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. எனவே குடும்ப வாழ்க்கை இன்றைய தினம் மகிழ்ச்சிகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலையில் அமைப்பெறுங்க. இன்றைய தினம் அலுவலக பணிகளில் தேவையான இணக்கமான சூழ்நிலை இருக்குது. குடும்பத்தில் அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவை கண்டிப்பாக பெருகும் என்பதால் நிம்மதியான ஒரு நாளாக உங்களுக்கு அமையுங்க.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக ரெண்டு பெனிஃபிட்டுங்க. முதலாவது உங்களுக்கான பெனிஃபிட் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நமது புதிய வீடியோக்கள் rasi palangal ஒரு வழிகாட்டியாக ஒரு நண்பனாக உங்களை தேடி வரத்துக்கு, உங்கள் மொபைல் தேடி நமது rasi palangal தினமும் வரத்துக்கு நீங்கள் இப்போவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருந்தீங்கன்னா அது முடியும். மேலும் இதன் மூலமாக ரெண்டாவது எங்களுக்கு நல்ல பெனிஃபிட் என்னன்னா, எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் ஒரு என்கரேஜ் நீங்கள் கொடுக்கறது எங்களுக்கு கண்டிப்பாக மனமகிழ்ச்சியை தரும் நண்பர்களே. ஸோ அனைவருமே எங்களுக்கு என்கரேஜ் பண்ணுறதுக்காக இருந்தாலும் சரி, அல்லது நீங்கள் வந்து பலன் பெறுவதாக இருந்தாலும் சரி, மறக்காமல் நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி பலன் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
இன்றைய தினம் நீங்கள் நீல நிறத்தை பயன்படுத்துங்கள். ப்ளூ கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. மேலும் நம்பர் 8, 8ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் தாமதங்களை உங்க பணிகளை குறையுங்க. அதுவும் கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள் இருக்கக்கூடிய தடைக்கற்கள் அகலக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்க வியாபாரத்தை வந்து எக்ஸ்பேண்ட் பண்றதுக்கான விரிவுபடுத்துவதற்கான நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்குது, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைக்கு கொஞ்சம் செலவுகள் இருக்குங்க. எதிர்பாராத சில உதவிகள் கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கிறதுனால உங்களுக்கு அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் இருக்கு. சுப செலவுகளா இருக்கிறதுனால உங்க குடும்பத்துல சில சுப செலவுகள் விரயங்கள் ஏற்படுறதுனால மகிழ்ச்சியோட உங்களோட செலவுகளை நீங்க செய்வீங்க நண்பர்களே. இன்றைய தினம் மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு ஓய்வு நிறைய கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், வட்டார பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு மதிப்பு இன்றைய தினம் கட்டாயமாக உயரும். இன்றைய தினம் உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் எல்லாம் இன்னைக்கு தானாக விலகி கொள்ளக்கூடிய யோகம் இருக்கிறதுனால எதிரிகள் இல்லாத சூழ்நிலை ஏற்படுங்க. அலுவலக பணிகளில் உங்களுக்கு இருக்கக்கூடிய பொறுப்புகள் இன்றைய தினம் கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. இதன் மூலமாக நமது புதிய வீடியோக்கள் ஆன் டைமில் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களுக்கு தேடி வரும். மேலும் நீங்கள் லைக் பட்டன் அழுத்துறது மூலமாக எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக்கை நாங்கள் அடையிறதுக்கு அது உதவிகரமாக இருக்கும். மேலும் உங்களை எத்தனை பேருக்கு நம்ம வீடியோ பிடிச்சிருக்குங்கிறது ஒரு கணக்கு எடுக்கிறதும் அது உதவிகரமாக இருக்கும் நண்பர்களே. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாமல் லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்களது கருத்துக்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு நீங்கள் தெரிவிங்க. அனைத்து கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது ரிஷபம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் நமக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.